யாழ்ப்பாணம் அப்படின்னு சொன்னாலே அங்க இருக்கக்கூடிய வரலாற்று சின்னங்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அதுல ஒரு முக்கியமான வரலாற்று சின்னம் தான் மந்திரிமனை, அதாவது சங்கிலி மன்னனுடைய மந்திரிமனை. இந்த சங்கிலி மன்னனுடைய மந்திரிமனை பற்றிய தகவல்கள் தான் நேற்றைய தினம் தமிழர்கள் மத்தியில அதிகமா பேசப்பட்டது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மந்திரிமனையில இருக்கக்கூடிய ஒரு பாகம் நேற்று யாழ்ப்பாணத்துல பெய்த கனமழை காரணமாக வந்து இடிந்து விழுந்துள்ளது. இது வந்து தமிழர்கள் மத்தியில ஒரு பெரிய கவலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வரலாற்று சின்னங்கள் அப்படின்றது வந்து பாதுகாக்கப்பட வேண்டியது. அது வந்து அழிந்து போற நிலையில இருக்கும் போது அது மக்கள் மத்தியில ஒரு கவலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நேற்று யாழ்ப்பாணத்துல நடந்தது. ஏற்கனவே இந்த மந்திரிமனை வந்து இடிந்து விழுற மாதிரியான நிலையில இருந்ததால அதுக்கு வந்து கம்பிகளால முட்டு கொடுக்கப்பட்டிருந்ததாகவும் வந்து தகவல்கள் வெளியாயிருந்தது. அதே நேரம் வந்து இந்த மந்திரிமனையை வந்து புனரமைக்கிற நடவடிக்கைகளும் இடம்பெற்றுட்டு வந்ததா சொல்லப்படுது. இந்த நிலையில இப்படி இடிந்து விழுந்த மந்திரிமனையை பார்வையிடுறதுக்கு ஸ்ரீதரன், இளங்குமரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஆகியோர் வந்து நேற்றைய தினம் அந்த பகுதிக்கு சென்று பார்வையிட்டார்கள். பார்வையிட்டது மட்டும் இல்லாம அதை புனரமைக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே எடுக்கிறதாவும் வந்து அவங்க வாக்குறுதி அளிச்சிருக்கிறாங்க. இந்த மந்திரிமனை வந்து ஒரு வரலாற்று சின்னமா காணப்படுது. இது வந்து யாழ்ப்பாண ராசதானிக்குரிய வரலாற்று சின்னமா காணப்படுறதால இது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தொல்பொருளா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்து வர்த்தமானியில அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் இது தொடர்பான தகவல்கள் எல்லாம் இப்ப வெளியாயிட்டு இருக்க நிலையில இதை புனரமைக்கிறதுக்கான நடவடிக்கைகளும் எடுக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு.